السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. وقال تعالى في موضع آخر: يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين، إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن محمد بن المنكدر سمع جابر بن عبد الله يقول: مرضت فعادني رسول الله صلى الله عليه وسلم وأبو بكر وهما ماشيان فأتاني وقد أغمي علي، فتوضأ رسول الله صلى الله عليه وسلم فصب علي وضوءه فأفقت، فقلت: يا رسول الله صلى الله عليه وسلم، كيف أصنع في مالي، كيف أقضي في مالي؟ فلم يجبني بشيء حتى نزلت آية الميراث، أو كما قال عليه الصلاة والسلام. புனிதமிகு புகாரி ஷரீஃபுடைய 50ஆம் ஆண்டு விழா பொன் விழாவை சீரும் சிறப்புமாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ சகாக்களே மற்றும் ஜமாத்தார்களே, நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் இந்த மாதத்துடைய தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த புனித புகாரி ஷரீஃப் வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சில தினங்களே எஞ்சி இருக்கிறது. 27 நாட்கள் 27 ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில தினங்களே எஞ்சி இருக்கிறது. அல்லாஹ் அந்த நாட்களையும் அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்தி தருவானாக. ஆமீன். இந்த அமலை கியாம நாள் வரை இஹ்லாஸோடு தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்று ஓதப்பட்ட 27வது ஜுசுவிலிருந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்று ஓதப்பட்ட பல தலைப்புகள் ஓதப்பட்டது. அதில் ஒன்று கிதாபுல் ஃபராயித், வாரிசு வராசத்துடைய சொத்துரிமை சம்பந்தப்பட்ட சட்டங்கள், எவ்வாறு சொத்துக்களை பிரித்து கொள்ள வேண்டும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொத்து பிரிப்பதற்கு முன்னால் அவர்கள் மீது கடமையான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த தலைப்பு கீழே பல்வேறு ஹதீஸ்களை இமாமனா அல்லாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு பல தலைப்புகளை கொடுத்து படிக்க கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இல்முல் ஃபராயித் பாக பிரிவினை சட்டம் என்றால் என்ன? அந்த சொத்துக்களை எவ்வாறு பிரித்துக் கொள்வது, வராசத்துடைய சொத்துக்களை எப்பொழுது பிரிக்க வேண்டும், எப்படி பிரிக்க வேண்டும், பிரிப்பதற்கு முன்னால் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வதுதான் இல்முல் ஃபராயித். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅல்லமுல் ஃபராயித் வஅல்லிமுன் நாஸ். இல்முல் ஃபராயிதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், மக்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், அவ்வளு மா இன்ஸஉ இல்முல் ஃபராயித், இந்த உலகத்திலிருந்து உயர்த்தப்படக்கூடிய முதல் இல்ம், முதல் கல்வி இந்த இல்மு ஃபராயிதுடைய சொத்து உரிமை சட்ட சம்பந்தப்பட்ட இல்மு தான் முதலிலே உயர்த்தப்படும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சொத்துரிமை சட்டம் எப்பொழுது கடமையாக்கப்பட்டது, எப்பொழுது இந்த ஆயத் இறக்கப்பட்டது என்பதிலே இருவேறு சம்பவங்கள் ஹதீஸ் கிதாபுகளிலே காணப்படுகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ரிவாயத் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்னை நலம் விசாரிப்பதற்காக, நோய் விசாரிப்பதற்காக என்னிடத்திலே வந்தார்கள். நான் மயக்கமுற்றிருந்தேன், பலகீனமாக, ரொம்ப மிகவும் பலகீனமாக இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்வதற்கு தண்ணீர் கேட்டார்கள். தண்ணீர் கொடுக்கப்பட்டதும் அந்த தண்ணீரில் உழு செய்தார்கள். உழு செய்த தண்ணியை ஃபஸப்ப அலைய உதுஅஹு, என்னின் மீது உழு செய்த தண்ணியை ஊற்றினார்கள். நான் மயக்கத்திலிருந்து தெளிவானேன்.
அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டேன், ஃபகுல்து யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப அஸ்னஉ ஃபீ மாலி, என்னிடத்திலே செல்வங்கள் இருக்கிறது, அந்த செல்வத்தை நான் என்ன செய்ய வேண்டும்? கைஃப அக்தி ஃபீ மாலி, என்னுடைய பொருட்களை நான் எவ்வாறு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லவில்லை. சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள். அதற்கு பின்னால் இந்த மீராசுடைய வராசத்துடைய ஆயத் இறங்கியது என்பதாக ஒரு ரிவாயத்திலே வருகிறது. மற்றொரு ரிவாயத்திலே சஅத் இப்னு ரபீஅ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போரிலே கலந்து கொள்கிறார்கள். கலந்து அந்த போரிலே அல்லாஹுடைய பாதையிலே அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த அவருடைய சொத்துக்களுடைய அவருடைய சகோதரர் அவருடைய அனைத்து சொத்துக்களையும் அவருடைய சகோதரர் எடுத்துக்கொள்கிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவருடைய மனைவி வருகிறார்கள். வந்து, எனக்கு 2 பெண் மக்கள் இருக்கிறார்கள், சஅத் இப்னு ரபியாவுடைய ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொத்திலிருந்து எனக்கு பாகத்தை பங்கினை எனக்கு பெற்றுத்தாருங்கள் என்பதாக முறையிடுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. உமக்கு சந்தோஷமான நல்ல செய்தி வரும் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பின்னால் தான் இந்த வராசத்துடைய மீராசுடைய ஆயத் இறங்கியதாக ஒரு ரிவாயத்தில் ஹதீஸிலே காணப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சொத்தை எப்போது பிரிக்க வேண்டும்? தன்னுடைய வாழ்நாளிலே பிரித்து கொடுப்பது கூடுமா அல்லது கூடாதா? மரணித்த பிறகுதான் பிரித்து கொடுக்க வேண்டுமா என்று கேட்டால் அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறான், அதிகமான இமாம்கள் தன்னுடைய ஹயாத்திலே பிரித்து கொடுப்பது கூடாது, மௌத்துக்கு பின்னால் தான் அந்த வராசத்துடைய சொத்தை பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதாக இமாம்கள் எழுதுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா குரானிலே இனிம்ரோன் ஹலக்க வராசத்துடைய ஆயத்தை தொடங்கும் போது இனிம்ரோன் ஹலக்க என்பதாக அல்லாஹ் தொடங்குகிறான். ஒருவர் மரணித்து விட்டால் என்பதாக தொடங்குகிறான். மற்றொரு ஆயத்திலே அல்லாஹ் மிம்மா தரக்கல் வாலிதானி வல்ல கரபூன் மிம்மா தரக்தும் மிம்மா தரக்ன இது போன்ற வார்த்தைகள் அல்லாஹ் மிம்மா தரக்க மிம்மா தரக்க என்பதாக குறிப்பிடுகிறான். ஏனென்று சொன்னால் அவர் விட்டு சென்ற பொருளிலிருந்து நீங்கள் பிரித்து கொடுங்கள். எப்பொழுது விட்டு சென்ற பொருளாக ஆகும் என்று தெரியுமா? அவர் மரணித்ததற்கு பின்னால் தான் அந்த சொத்துக்கள் விட்டு சென்ற பொருளாக ஆகும். அதற்கு முன்னால் அந்த பொருள் விட்டு சென்ற பொருளாக ஆகாது. அவருடைய விட்டு சென்ற பொருளிலிருந்து பிரித்து கொடுங்கள் என்பதிலிருந்து தெரிகிறது, அவர் மரணித்ததற்கு பின்னால் தான் சொத்துக்களை பிரித்து கொடுக்க வேண்டும். அதற்கு முன்னால் சொத்துக்களை பிரித்து கொடுப்பது கூடாது. ஒருவர் சொத்து பிரிப்பதற்கு முன்னால் அவர் பிரித்து கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய தன் வாழ்நாளிலே ஏதேனும் கடன் பெற்று மரணித்து விட்டால் அந்த கடனை யார் நிறைவேற்றுவது என்பதாக பிரச்சனைகள் வரும். ஆகையினால் அவருடைய தன்னுடைய வாழ்நாளிலே பங்கு பிரித்ததற்கு முன்னால் அவருடைய வாழக்கூடிய காலங்களிலே அந்த பங்கை பிரித்து கொடுக்க கூடாது என்பதாக இமாம்கள் எழுதுகிறார்கள். அடுத்ததாக மரணித்ததற்கு பின்னால் அவருக்கு செய்ய வேண்டிய அந்த சொத்திலிருந்து என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்பதாக மூன்று விஷயங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். குர்ஆனிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த ஜனாசாவுக்கு நேரடியான செலவுகள், உதாரணமாக கஃன் செய்வது சம்பந்தமான செலவுகள், அடக்குவதற்கு குளிப்பு தோண்டுவது அது போன்ற செலவுகள், அவரை கொண்டு செல்வது, உதாரணமாக ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏதேனும் கொண்டு செல்கிறோம், அது போன்ற நேரடியான செலவுகளை அவருடைய சொத்திலிருந்து செலவு செய்ய முடியும். இது இல்லாத செலவுகள் அவருடைய சொத்திலிருந்து செலவு செய்யப்பட முடியாது. அடுத்ததாக இரண்டாவதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டது போன்று மின் பஅதி வசிய்யத்தின் யூஸா பிஹா அவுதைன், இரண்டாவது கடன், அவருடைய கடனை நிறைவேற்றுவதற்கு பின்னால் தான் சொத்துக்களை பங்கிட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜனாசாவை தொழுவைக்கும் போதும் கேட்பார்கள், இவருக்கு ஏதேனும் கடன் இருக்கிறதா என்பதாக கேட்பார்கள். கடன் இல்லை என்று சொன்னால் தொழ வைப்பார்கள், அல்லது கடன் இருக்கிறது என்று சொன்னால் இந்த கடனுக்கு யாரேனும் பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களா என்று கேட்பார்கள். பொறுப்பேற்றதற்கு பின்னால் ஜனாசாவை தொழ வைப்பார்கள். அடுத்ததாக வசியத், அவர் ஏதேனும் வசியத் செய்திருந்தால் மூன்றாவதாக அவருடைய வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த வசியத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விவரமாக விளக்கி தந்திருக்கிறார்கள். புகாரி அன்று வாசிக்கப்பட்ட புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வருகிறது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக வசதியான சஹாபி. அவர்கள் கடைசி காலத்திலே மிகவும் நோயிற்றிருக்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலம் விசாரிக்க வருகிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், இன்னலி மாலன் கசீரன், என்னிடத்தில் அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது. வலைஸ யரிசுனி இல்லா இப்னதி, எனக்கு ஒரே ஒரு பெண்மகள் தான் இருக்கிறார், அவர் மட்டும்தான் வாரிசாக இருக்கிறார், அவரை தவிர வேற வாரிசுகள் இல்லை. அப்ப அத்தசத்தகு பிசுலுசை மாலி, என்னுடைய சொத்திலிருந்து மூன்றில் இரண்டு பங்கை நான் சதக்கா செய்வதற்கு, வக்ஃபு செய்வதற்கு என அனுமதி கேட்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால லா, ரசூலுல்லாஹ் இல்லை, செய்யக்கூடாது என்று மறுத்து விடுகிறார்கள். அடுத்ததாக திருப்பி சஅத் இப்னு அபி வக்காஸ் கேட்கிறார்கள், ஃபஷத்ரு, பாதி கொடுப்பதற்கு அனுமதி கொடுங்கள் என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா, அனுமதி இல்லை என்று மறுத்து விடுகிறார்கள். மூன்றாவதாக கேட்கிறார், ஃபஸ்ஸுலுசு, மூன்றில் ஒரு பங்கு எனக்கு சதகா செய்வதற்கு, வக்ஃபு செய்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸுலுசு கசீருன் என்று சொல்லிவிட்டு மூன்றில் ஒரு பாகம் அதிகம்தான் என்பதாக சொல்லிவிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னக அன் தரக்த வலதுக அக்னியா ஹைரும் மின் அன் தத்ருக்குஹும் ஆலதன், உன்னுடைய குழந்தைகளை, உன்னுடைய பிள்ளைகளை செல்வந்தராக விட்டு செல்வது ஏழைகளாக மற்றவர்களிடத்திலே தேவையாகக்கூடியவர்களாக விட்டு செல்வதை விட உங்களுக்கு சிறந்தது என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸிலிருந்து இமாம்கள் சொல்லக்கூடிய விஷயம், வசியத் என்பது மூன்றில் ஒரு பங்கை விட குறைவாகத்தான் இருக்க வேண்டும், அதை விட கூடுதலாக இருக்கக்கூடாது. கூடுதலாக ஒருவர் வசியத் செய்துவிட்டால் அந்த வசியத் கூடுதலான வசியத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக எழுதுகிறார்கள். அடுத்ததாக எவ்வாறு பிரித்து கொடுக்க வேண்டும், மூன்றாவது விஷயம் எவ்வாறு பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் நீண்ட ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யுசீக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சையைன், அதுபோன்று வலக்கும் நிஸ்ஃபு மா தரக அஸ்வாஜுக்கும், அதே மாதிரி யஸ்தஃப்தூன குலில்லாஹி யுஃப்தீக்கும் ஃபில் கலாலா, இது போன்ற நீண்ட நீண்ட ஆயத்துக்களிலே அல்லாஹ் விரிவாக குறிப்பிடுகிறான் எவ்வாறு பிரிக்க வேண்டும். ஒருவருக்கு குழந்தை பிள்ளைகள் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கும்போது தாய்க்கு எவ்வளவு சொத்திலே பங்கு கொடுக்க வேண்டும், குழந்தைகள் இல்லை என்றால் எவ்வாறு பிரிக்க வேண்டும், அவருடைய தந்தைக்கு எவ்வளவு சொத்து கொடுக்க வேண்டும், மகன்களுக்கு எவ்வளவு சொத்து கொடுக்க வேண்டும், பெண் மக்களுக்கு எவ்வளவு சொத்து கொடுக்க வேண்டும் என்பதாக விரிவாக அல்லாஹ் தாலா குரானிலே குறிப்பிட்டு வருகிறான். ஒருவருக்கு நேரடியான வாரிசே இல்லை, அதை கலாலா என்று சொல்வார்கள். அப்படி நேரடியான வாரிசு என்று சொன்னால் தந்தையும் இல்லை, தந்தையுடைய தந்தையும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, பிள்ளையுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளும் இல்லை என்று சொன்னால் அவருக்கு எவ்வாறு சொத்துக்களை பங்கு பிரிக்க வேண்டும், பெண் மக்களாக இருந்தால் எவ்வாறு சொத்துக்களை பிரிக்கப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் தாலா விரிவாக விளக்கமாக அல்லாஹ் தாலா குரானிலே குறிப்பிட்டு சொல்கிறான். ஒவ்வொரு பங்கையும் குறிப்பிடும் போது அல்லாஹு தாலா அளவுகளை குறிப்பிடுகிறான். சுமுன் என்பதாக, சுலுசு என்பதாக, நிஸ்வி என்பதாக, சுலுசைன் என்பதாக அல்லாஹ் தாலா அளவுகளை குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லுகிறான். ஏனென்று சொன்னால் நசீபம் அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுகிறான், நசீபம் மஃப்ரோதா, நிச்சயிக்கப்பட்ட பங்குகள், கடமையாக்க பங்குகளை கொடுக்க வேண்டும். தோராயமாக ஏதோ குத்து மதிப்பாக கொடுப்பது கூடாது, அளவிட்டு கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தாலா இதிலிருந்து நமக்கு கட்டளையிடுகிறான். இவ்வாறு கட்டளையிட்டதற்கு பின்னால் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு அந்த ஆயத்துடைய கடைசியிலே ஒவ்வொரு ஆயத்திலும் அல்லாஹ் முடிக்கிறான். ஃபரீதத்தம் மினல்லாஹ், மற்றொரு ஆயத்திலே வசியத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது, இதிலே நீங்கள் மோசடி செய்யாதீர்கள், அநியாயமாக வராசு சொத்தை நீங்கள் அபகரித்துக் கொள்ளாதீர்கள். அதே போன்று வசியத்தம் மினல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இதை வசியத்தாக சொல்கிறான், இதிலே நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அடுத்ததாக இந்த வராசத்துடைய சொத்துடைய குறிப்பிட்டு விட்டு அல்லாஹ் அடுத்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான், தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹுடைய எல்லைகள், இதிலே நீங்கள் மாற்றம் செய்யக்கூடாது, இதில் நீங்கள் மாற்றம் செய்தால் ஒமையத்தஅத்த ஹுதூதஹு யுத்ஹிலுஹு நாரன் ஹாலிதன் ஃபிஹா, யார் அல்லாஹுடைய எல்லைகளை அல்லாஹுடைய கட்டளையை மாற்றம் செய்கிறார்களோ அவர்கள் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான்.
இவ்வளவையும் குறிப்பிட்டுவிட்டு அடுத்து மற்றொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வயுபய்யினுல்லாஹு லக்கும் அன் ததில்லு. இவ்வளவு விரிவாக விளக்கமாக ஏன் நான் உங்களுக்கு கூறுகிறேன் என்று சொன்ன அல்லாஹ்வே குறிப்பிடுகிறான். ஏன் கூறியதற்கான காரணத்தையும் கூறுகிறான். நீங்கள் வாரிசு சொத்தை அநியாயமாக அபகரித்து அல்லாஹுக்கு நீங்கள் மாறு செய்து விடக்கூடாது என்பதற்காக இந்த இவ்வளவு விஷயங்களையும் நாம் உங்களுக்கு தெளிவாக பயான் செய்து இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இல்முல் ஃபராயிதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்பொழுதுதான் இந்த இல்மு, இந்த கல்வியை கற்றுக்கொள்ளும் போதுதான் நம்முடைய மக்களுக்கு மத்தியிலே பிரச்சனை வராது, சகோதர சகோதரர்களுக்கு மத்தியிலே பிரச்சனை வராது, குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை வராது. சுமூகமாக நல்ல முறையிலே தன்னுடைய சொத்துக்களை பிரித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் அந்த வாய்ப்பினை நம்முடைய இந்த இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் மக்களுக்கு இந்த இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.